அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பொங்கும் புனித ரமலான் மாதத்தின் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மறுமையே நிலையானது என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை, இஸ்லாத்தின் அடிப்படையான சில விஷயங்களை அறிந்து கொண்டு நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையில் நம்மளுடைய நல்லறங்களை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு இது அழியக்கூடிய ஒரு உலகமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரன், இந்த கோள்கள் எல்லாமே ஒரு நாளைக்கு ஒண்ணுமில்லாமல் சுக்குநூறாக நொறுங்கி டோட்டலாக அழிந்துவிடும். இதுல இருக்கக்கூடிய ஜீவராசிகளை பொறுத்தளவுக்கு மனிதன் உட்பட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தனித்தனியாக மரணிக்கக்கூடிய மனிதன், சில நேரங்களில் கொத்து கொத்தாக மரணிக்கக்கூடிய மனிதன், ஒரு காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக டோட்டலாக அழிக்கப்படுவான் அப்படிங்கிறதான் இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை. அதற்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான் நிலையானதும் நிரந்தரமானதும். அந்த வாழ்க்கையில தான் நம்ம வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரதான ஒரு லட்சியம்.
இப்ப அந்த லட்சியத்தை இந்த உலகத்துல நம்ம அதற்கு உண்டான ஒரு தளமாக, ஒரு களமாக, ஒரு சோதனை கூடமாக நமக்கு வாய்ப்பளித்த அல்லாஹ் அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்துகிறோமா? அதுதான் இங்க பிரதான கேள்வி. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையையும் மரணத்தை நம்ம தந்திருப்பது எதற்காக என்றால், நல்ல அமலுக்குரியவர், அழகான செயலுக்குரியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான். நீங்க நல்ல அறங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, நல்லவர்களாக வாழ்கிறீர்களா என்பதை சோதிப்பதற்காகத்தான். நாம் எந்த அளவுக்கு இந்த உலகத்துல இறைவனுக்கு அஞ்சி கட்டுப்பட்டு வணங்கி நல்லவர்களாக வாழ்கிறோமோ, நம்மளுடைய எண்ணத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு அமலுக்கும் கூலிகள் வழங்கப்படுகிறது, நன்மைகள் வழங்கப்படுகிறது. இதுதான் மறுமையில விசாரணையில நிறுவையில திராசுல நிற்கக்கூடிய நேரத்துல நம்மளுக்கு ஒரு பயன் உள்ளதாக அமையவிருக்கிறது. ஆனா இந்த நம்பிக்கை இருக்கா இல்லையா? இந்த மறுமை நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையாக முஸ்லீம்கள்ட்ட இருக்குது. இன்னும் சில மதத்தார்களும் அந்த மாதிரியான ஒரு கோட்பாடு, பரலோக ராஜ்யம் அப்படிங்கிற கோட்பாடுல சில நம்பிக்கைகள் சில பேர்கிட்ட இருக்கிறது. மறு ஜென்மம், பல ஜென்மம், ஏழு ஏழு ஜென்மம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடும் இருக்கிறது. ஆனா மறுமை நம்பிக்கை வேறு, அந்த மறு ஜென்மம் நம்பிக்கை, இந்த ஏழு ஏழு ஜென்மம், ஏழு ஜென்மம்ங்கிறாங்களே இல்ல, அந்த நம்பிக்கை கோட்பாடுகள் எல்லாம் வேறு. அவங்க சொல்லக்கூடிய அந்த கோட்பாடுகள் எல்லாம் இந்த உலகத்தில் இப்ப வாழக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன்ல வாழக்கூடிய மனிதனாக இருக்கட்டும், மிருகமாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், பன்னியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் செய்யக்கூடிய அந்த கர்ம வினைக்கு ஏற்ப மறு ஜென்மத்துல என்ன செய்வாங்க, மாறிக்கிடுவாங்க. இப்ப ஒருத்தன் மனிதனாக இருந்து ஒரு பன்றிக்கு தொல்லையை கொடுத்தாண்டா, மறு ஜென்மத்துல பன்றி மனிதனாகவும் மனிதன் பன்றியாகவும் மாறி என்ன செய்யும், அது டேலி பண்ணக்கூடிய அந்த மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. ஆனா அது வந்து பகுத்தறிவு ரீதியாக, சிந்தனை ரீதியாக சரியான ஒரு கொள்கை இல்லை. ஏண்டா ஒண்ணு இன்னொன்னாக மாறிக்கிட்டே வரும்டா, உலகத்துல எவ்வளவு படைக்கப்பட்டதோ, ஒரே நேரத்தில் எவ்வளவு படைக்கப்பட்டதோ அது அப்படியே தான் மாறிக்கிட்டே வரணும், கூடக்கூடாது. படைக்கக்கூடிய நேரத்துல ஒரு 1000 நாய், ஒரு 1000 பன்றி, ஒரு 1000 மனுஷன் இருந்தாண்டா மனுஷன் நாயாகவும் நாய் பன்றியாகவும் பன்றி மனிதனாகவும் இப்படி மாற வேண்டும் என்றால் அதுதான் மாறணும். எந்த ஒன்றினுடைய எண்ணிக்கையும் என்ன செய்யக்கூடாது, கூடக்கூடாது. ஆனா அப்படி இருக்குதாண்டா அப்படி கிடையாது. அப்ப டோட்டலாவே அது ஃபெயிலியரியான அவங்களுடைய நம்பிக்கை அப்படி இருந்தாலும் அறிவு சார்ந்து நம்ம சிந்திக்கக்கூடிய நேரத்துல அந்த கொள்கை என்பது சாத்தியம் இல்லாத கொள்கை. ரெண்டாவது, பரலோக ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையும் சரியான கான்செப்டா என்றால் அது முரண்பட்ட ஒரு கான்செப்ட். இந்த உலகத்துல வந்து என்ன வேண்டாலும் செய்யலாம், நீ எப்படி வேண்டாலும் வாழலாம், ஆனா கர்த்தரை நீ நம்பி இருக்கணும். உனக்காக கர்த்தர் என்ன செய்யிருக்காரு, பலியாயிருக்கிறாரு, உன்னுடைய எல்லா பாவத்திற்காகவும் அவர் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து விரும்பி பலியை ஏற்றுக்கொள்ளலை.
அவரை வந்து காட்டி கொடுக்கப்பட்டு தான் என்ன செய்யப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. ஆனா இஸ்லாம் அதை முற்றிலும் மறுக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவே கிடையாது அப்படிங்கிறத மறுக்குது. அந்த நம்பிக்கை தனியா இருக்கட்டும், அது நமக்கு தேவையில்லை. ஆனா அந்த மறுமை நம்பிக்கை என்ற ஒரு நம்பிக்கை நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு சாத்தியமான ஒரு கொள்கை தானா? அது ஏற்று நடக்க முடியுமா? இல்ல இந்த உலகம் மட்டும்தான் நிரந்தரமானதா, இந்த உலகத்தோட எல்லாமே முடிஞ்சு போயிருதா அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால், இந்த உலகத்தோடையே எல்லாமே முடிந்து விடும் என்றால் இந்த உலகத்திற்கு எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. இந்த உலகத்துல நம்ம வாழ்வதும், நல்லவர்களாக வாழ்வதும், கஷ்டங்களை சகித்து கொண்டு வாழ்வதும், மற்றவர்களுக்கு வந்து பணிவிடை செய்து உபகாரம் உபதேசம் செய்து நல்லவர்களாக வாழ்வதற்கு எந்த ஒன்றும் அவசியம் இல்லாம போயிடும். ஏண்டா நல்லவர்களாக வாழக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், நல்லா சில பேரை வந்து தன்னிறைவு ஆக்கி வச்சிருப்பான். ஆனா அதிகமானவர்கள் என்ன, நேர்மையாக வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கலப்படம் பண்ண மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. இப்படி எல்லாம் அவங்க வாழக்கூடிய நேரத்தில் அவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க, பொருளாதார ரீதியா நிறைய சிக்கலை சந்திப்பாங்க, குடும்பத்தை ரன் பண்ண முடியாம என்ன செய்வாங்க, தவிப்பாங்க. ஆனா கெட்டவராக வாழக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் சொகுசாக இந்த உலகத்துல வாழ்றாங்க. சில கொஞ்சமாவது கஷ்டப்படக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனா அதிகமானவர்கள் என்ன, கெட்டவர்களாக வாழக்கூடியவர்கள்ல இந்த உலகத்தை வந்து சுகமாகவும் சுகபோகமாகவும் அவங்க விரும்பிய சுதந்திரமாகவும் வாழக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு அதனுடைய ஆட்சி நிர்வாகம் செட்டப்புகளை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒரு கண் துடைப்பு தான். எவ்வளவு பெரிய பாவத்தை செய்தாலும் ஈஸியா தப்பிச்சிடலாம். எவ்வளவு பெரிய குற்றம் செய்தாலும் காசு இருக்குமேயானால், படைபலம் பணபலம் இருக்குமேயானால் எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கி என்ன செஞ்சிடலாம், நிரபராதியாக குற்றமற்றவராக வாழ்ந்துடலாம். அல்லது அதாவது குற்றமே நிரூபிக்கப்படவில்லை, ஃபைலே க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்குலாம் என்ன செய்யுது, அப்படியெல்லாம் காசு பணத்தை கொண்டு போகுது. அப்ப கெட்டவர்களாக உலகத்தில் வாழக்கூடியவர்கள் சுகபோகமாக வாழ்கிறார்கள், நல்ல ராயலா வாழ்றாங்க, எந்த விதமான துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் அப்படியே என்னது கெத்தாவே வாழ்ந்து மரணிச்சிடுறாங்க. நல்ல பெரிய வீடு வாசல் பங்களா கட்டி காரு நகை நட்டு எல்லாம் சொகுசா வாழ்ந்து அப்படி பந்தாவா வாழ்ந்து மரணிச்சிடறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அம்புட்டு ஃப்ராடு தானே பண்ணவன், அம்புட்டு ஏமாத்தினவன், அம்புட்டு கொலை பண்ணவன், அம்புட்டு கொள்ளையடித்தவன், ஊராஞ்சொத்த உலையில போட்டவன், இப்படியான மக்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப இவர்களெல்லாம் இவர்கள் செய்த அந்த குற்றத்துக்கு உண்டான எந்த ஒரு தண்டனையுமே இல்லை. அதிகபட்சமா ஒரு நாட்டினுடைய ஒரு 100 பேரை ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், ஒரு குண்டு வச்சு ஒரு 500 பேரை ஒருத்தனை கொண்டுட்டான், அவனுக்கு அதிகபட்சமா நிரூபிக்கப்பட்டு வேற வழியே இல்லை, தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை என்று கொலை அந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டாலும் அவனை ஒரு தடவை தான் சாவடிக்க முடியும். ஆனா 500 பேர் 200 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்களே, அவர்களுக்கு உண்டான நீதி வழங்கப்பட முடியுமா? ஒண்ணுக்கு ஒண்ணு கணக்குன்னு பார்த்தாலும் 99 மிச்சமா இருக்குது, 199 மிச்சமா இருக்குது. அப்ப அதற்கேற்ப என்ன செய்ய முடியாது, உலகத்துல தண்டனை வழங்க முடியாது. மனிதன் அவன் செய்யக்கூடிய அந்த கேடுகளுக்கு ஏற்ப, கெட்டதுக்கு ஏற்ப அவனுக்கு இந்த உலகத்துல சரியான முறையில தண்டனை வழங்க முடியுமா என்றால் முடியாது. அதே மாதிரி நல்லவனாக வாழக்கூடியவன் எந்த இலக்கத்திற்கு, எந்த நோக்கத்திற்காக வாழ்றான், அந்த நோக்கத்திற்கு அவனுக்கு பரிசு வழங்க முடியுமா? மக்களை ஏமாத்தாமல், சுரண்டாமல், பொய் பேசாமல், உண்மையாக, நேர்மையாக, நம்பிக்கையாக அப்படியெல்லாம் வாழக்கூடிய மனிதன் எந்த ஒரு லட்சியத்திற்காக, எந்த ஒரு எதிர்பார்ப்புல வாழ்றான்?
அவன் எதுக்குமே கிடைக்காம மரணிக்குது, எந்த ஒரு இன்பத்தையும் அனுபவிக்கல. அதுக்கு கெட்டவனா வாழ்ந்தால் எல்லா இன்பத்தையும் அனுபவிச்சிடலாமா இல்லையா? இந்த உலகத்துல துறந்து விடப்பட்ட உலகத்துல அரசாங்கமே நிறைய அனுமதிச்சிருக்கிறது. ஒவ்வொரு நாட்டினுடைய அரசாங்கமும் நிறைய அனுமதிச்சிருக்கிறது. ஆனா இஸ்லாம் அதை தடுத்து இருக்கிறது. மது அருந்துவது அவங்க இன்பம்னு நினைச்சு செய்யறாங்க. அதை முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, இது கூடாதுன்னு இருக்கிறாங்க. விபச்சாரங்கள் பல நாட்டுகள்ல வந்து லைசன்ஸ் வாங்கி நடத்தப்படுகிறது, அது இன்பம்ங்கிற பேர்ல செய்யப்படுகிறது. இஸ்லாம் அதை தடுத்து இருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள், தீமையான விஷயங்களை வந்து அரசாங்கமே அனுமதிக்குது. கோர்ட்டுக்கு போனால் நிக்காது, அது பாவமாக கருதப்படலை, குற்றம் என்று சொல்ல முடியாது. ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பி செய்தார்கள் என்றால் அது குற்றம் என்று இந்த இந்தியாவுடைய எந்த கோர்ட்டையும் நிரூபிக்க முடியாது. அவங்க விரும்பினாங்க, செஞ்சாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப இதெல்லாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பாவம் செய்யாமல் ஒருத்தன் வாழக்கூடிய நேரத்துல அவனை கண்ணியப்படுத்துவதற்கோ அவனை மகத்துவப்படுத்துவதற்கோ அவன் அந்த உலகத்துல செய்த தியாகங்களுக்கு ஏற்ப கூலி வழங்குவதற்கோ இந்த உலகத்துல அது சாத்தியமா என்றால் சாத்தியம் கிடையாது. நல்லவனாக வாழக்கூடிய ஒருவனுக்கு அவன் வாழ்ந்ததற்காக, நல்லவனாக வாழ்ந்ததற்காக அவனுக்கு வந்து ஒரு அன்பளிப்பு, ஒரு பரிசு வழங்க முடியுமா என்றால் வழங்க முடியாது. கெட்டவனாக ஒருத்தன் வாழ்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் கெட்டவனாக வாழ்ந்தான் என்பதற்காக அந்த உலகத்தில் அவனுக்கு சரியான தண்டனைகள் வழங்க முடியுமா என்றால் முடியாது. அப்ப இந்த உலகத்துல அது சாத்தியம் இல்லை. அப்ப படைத்த இறைவன் என்ன சொல்கிறான் என்றால், இந்த உலகம் உங்களுக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது, நம்மளுடைய வழிகாட்டுதல் வரும், ஹலால் ஹராம் தெளிவாக்கப்படும், நல்ல பாதை கெட்ட பாதை உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். உன்னுடைய சாய்ஸ், எதை தேர்ந்தெடுக்கிறாய், இதன் பக்கம் நீ செல்கிறாய், எப்படி செய்கிறாய், நல்லவனா வாழ்றியா கெட்டவனா வாழ்றியா, இது ஒரு சோதனை கூடம், இது ஒரு பரீட்சை ஹால். நீ எழுது, உன்னுடைய பேப்பர் நீ என்ன எழுதணுமோ எழுதிக்க, நீ விரும்பியதை எழுதிக்க. விசாரணை, தீர்ப்பு, அதனுடைய பதில்கள், மார்க் எல்லாமே அங்க போடப்படும், அங்க மாட்டிக்கிருவ. நீங்க வந்து உன் இஷ்டத்துக்கு எழுதலாம், யாரும் கேட்க முடியாது. ஒரு பரீட்சை ஹாலில் உட்காந்துக்கிட்டு நம்ம என்ன வேணாலும் எழுதலாமா இல்லையா? யாரும் நம்மளை கேட்க முடியுமா? இப்ப 10th படிக்கிறாங்க, 10th exam எழுத போற நேரத்துல வந்து கொஸ்டின் பேப்பர் என்னது கொஸ்டினை கொடுத்துருவாங்க, எழுதுறதுக்கு உண்டான சீட்டையும் கொடுத்துருவாங்க. இதைத்தான் எழுதணும் வேணா ரூல்ஸ் போட முடியுமா? நம்ம இஷ்டத்துக்கு எழுதலாம், எதை வேண்டாலும் எழுதலாம், என்ன வேண்டாலும் எழுதலாம். சினிமா கதைகளை எழுதலாம், ஸ்டோரிகளை எழுதலாம், ஊர்ல நடக்கக்கூடிய சம்பவங்களை எழுதலாம், கதைகளை எழுதலாம், பாட்டு எழுதலாம், யாரும் கேட்க முடியாது. ஏன் இதை எழுதுறேன்னு வேணா கேட்க முடியுமாட்டா கேட்க முடியாது. எப்ப கேட்பான்? திருத்தும் போது பார்ப்பான், அப்படியா சங்கதி, நான் உனக்கு என்ன கொஸ்டினை கேட்டிருக்கிறேன், நீ என்ன எழுதியிருக்கிற அப்படின்னு எப்ப பார்ப்பான்? அம்புட்டுக்கு ஆடி இண்டு போட்டு விட்டு என்ன செய்வான், முட்டை கோழி முட்டை போடும்போது ஃபெயிலா போயிருவோமா இல்லையா? அப்படி இந்த உலகம் என்பது உங்களுக்கு குர்ஆன் தரப்பட்டிருக்கிறது, ஹதீஸ் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் வாழுங்கள் என்று கொஸ்டின் பேப்பர் மட்டும் இல்ல, பதிலும் சேர்த்தே தரப்பட்டிருக்கு. மற்ற எந்த எக்ஸாமா இருந்தாலும் கொஸ்டின் மட்டும் தான் தருவாங்க, முன்னாடி நீங்க படிச்சுட்டு போகணும். உங்களுக்கு கொஸ்டினும் பதிலும் ஆன்சரும் உங்க கையில தரப்பட்டது. இதை வச்சுக்கிட்டு நல்ல முறையில வாழு. நல்ல முறையில் வாழ்ந்தீர் என்றால் உனக்கு நாளை மறுமை விசாரணையின் போது கண்ணியமான முறையில் இறைவனுடைய மன்னிப்பும் அருளும் அன்பும் பெற்றவனாக நீ விரும்பிய அந்த சொர்க்கத்திற்குள், விரும்பிய இன்பத்திற்குள் நுழைவாய்.
இல்லை என்றால் இந்த உலகத்தில் கெட்டவனாக வாழ்ந்தால் இறைவன் முன்னால் விசாரணையில உனக்கு ஃபெயில் மார்க் போடப்பட்டு உனக்கு நரகம் என்ற கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். இப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல, இதை நம்பக்கூடிய நேரத்துல, இதுதான் நம்மளுடைய லட்சியம் என்று இருக்கக்கூடிய நேரத்துல, இதுதான் அறிவுக்கு ஏற்ற கொள்கையாக இருக்குது என்ற அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை தொடரக்கூடிய நேரத்துல இந்த உலகத்திலேயும் மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் நன்மை பயக்கும். நம்ம ஏமாத்த மாட்டோம், திருட மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், மற்றவர்களை என்ன செய்ய மாட்டோம், தேவையில்லாம சீண்ட மாட்டோம், எந்த விதமான கேடு கெடுதலை செய்ய மாட்டோம். ஏன்? இதெல்லாம் செஞ்சா பாவம் என்று நமக்கு வரும், மறுமையில நம்ம மாட்டிக்கிறோம் என்று வாழக்கூடிய நேரத்துல அது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், மற்ற மனிதர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், நாளைக்கு நமக்கும் மறுமையில வெற்றி அடைவதற்கு உண்டான வழியாக இருக்கும். அப்ப நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தை சரியான முறையில் நம்ம பயன்படுத்த வேண்டும். திறந்து விடப்பட்டிருக்கிற உலகம், விரும்பியதை செய்து கொள்ளலாம் என்று திறந்து விடப்பட்ட உலகத்துல கட்டுப்பாடுடனும் கட்டுக்கோப்புடனும் கட்டுப்பட்டவர்களாக வாழ்வதற்காக நம்ம அனுப்பப்பட்டிருக்கிறோம். இறைவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நல்லடியார்களாக நல்ல மனிதர்களாக வாழ்ந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.